யாருப்பா?
சார் வணக்கம் சார், நான் தான் சார்.
யாருன்னு தெரியலையேப்பா.
சார் நான் தான் உங்களோட ஸ்டூடெண்ட். நீங்களும் அடிக்கடி சொல்வீங்களே.
என்னன்னு சொன்னேன்?
நீ மாடு மேய்க்கடா லாக்கி, நீ மாடு மேய்க்கடா லாக்கி, நீ மாடு மேய்க்கடா லாக்கி அப்படி சொல்லுவாங்களே, அந்த பையன் நான் தான் சார்.
அப்படியாப்பா, சாரிப்பா.
பரவாயில்ல சார்.
ஆமாப்பா, இப்ப எங்க வேலை செய்யற?
நான் துபாயில் வேலை செய்கிறேன் சார்.
அப்படியாப்பா, சாரிப்பா, உனக்கு தெரியாம சொல்லிட்டேன்பா. இதுக்கு மேல அது மாதிரி சொல்ல மாட்டேன், எந்த பசங்களையும் சொல்ல மாட்டேன், சரியா? ஆமா, துபாயில என்ன வேலை பாக்குற?
துபாயில் ஒட்டகம் மேய்க்கிறேன் சார்.
அம்மா போயிட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு.
டேய் இருடா, சமையல் ஆயிடுச்சு, சாப்பிட்டு போவ.
என்ன என்னை பார்த்தா லூசு மாதிரி இருக்குதா உனக்கு? உன் சமையல நாய் கூட திங்காதடி.
டேய் மெதுவா பேசுடா.
ஏய், இப்ப சத்தமா பேசினா என்ன?
கத்தாதடா, உங்க அம்மா உள்ள சாப்பிட்டுக்கிறாங்கடா.
என்னப்பா பண்ற?
டேய், உனக்கு தான் தமிழே வராது, எப்படிடா தமிழ்ல 100க்கு 100 எடுத்திருக்க?
கடைசி பக்கத்துல நீ உண்மையான தமிழனா இருந்தா 100க்கு 100 மார்க் போடுன்னு எழுதி வச்சிருந்தேன். அதான் 100க்கு 100 வந்துக்குது.
சுபா இங்க பாருடா.
என்னாச்சுமா?
பாருடா, ஒருத்தன் பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டு 450 கிலோமீட்டர் நடந்தே போய்க்கிறான்டா.
அம்புட்டு ஆசை.
அவ்வளோதானா?
என்னடா இவ்வளோ சீரியஸான விஷயம் சொல்லி நிக்கிறான், அவ்வளோதானான்ற?
பின்ன என்னம்மா, நானும் அவனை மாதிரி ஆத்திரப்பட்டு கோவத்துல கிளம்பிட்டு இருந்தேனா இந்நேரத்துக்கு செவ்வாய் கிரகத்துக்கே போயிட்டு வந்துருப்பேன்.
நான் போய் உங்ககிட்ட சொன்னேன் பாரு.
டாடி, நான் ஒரு கவிதை சொல்லட்டுமா?
கவிதையா? சரி சொல்லுடா.
எந்த மாதிரி சொல்லலாம், நீயே சொல்லு.
2 எழுத்து.
மீன்.
3 எழுத்து.
நண்டு.
4 எழுத்து.
Chicken mutton.
என்னடா உன் மொபைல்ல ஒரே ஒரு பொண்ணு போன் நம்பர் கூட இல்ல, எல்லாம் ஆம்பளைங்க நம்பரே இருக்கு.
ஆமாம்மா, எனக்கு எல்லாமே ஆம்பளை ஃப்ரெண்டுங்க தான், லேடிஸ் ஃப்ரெண்டுங்க ஒருத்தர் கூட கிடையாது.
அப்படியா? நேத்து ரமேஷ்னு ஒரு போன் நம்பர்ல இருந்து போன் வந்துச்சு. ஆனா அதுல லேடிஸ் பேசுனா.
இரு.